State your point of order, please.
கௌரவ உறுப்பினர் அவர்கள்,
Honorable Deputy Speaker, uh, you might un- you will understand the point that I'm raising, uh, Honorable Deputy Speaker. අපේ ගරු සෞඛ්‍ය ඇමතිතුමත් ඉන්න නිසා ඔබතුමාලා දෙපළම වෛද්‍යවරු, විශේෂයෙන්ම ගරු සෞඛ්‍ය ඇමතිතුමා මේ වෛද්‍යවරුන්ගේ
அவர்களே, உங்களுக்கு புரியும் நான் இங்கே எழுப்பும் விடயமானது
கௌரவ சுகாதார அமைச்சரும் இங்கு இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் இருவரும் வைத்தியர்கள், விசேடமாக கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே, வைத்தியர்களின் அந்த கடமைகளுக்காக செலுத்தப்படுகின்ற அந்த எண்பதில் ஒன்று வீதம் குறைக்கப்பட்டிருக்கின்றது, நூற்றி இருபதில் ஒன்றாக குறைக்கப்பட்டிருக்கின்றது.
අතිකාල රාජකාරි සඳහා ගෙවන වේතනය අසූවෙන් එක අඩු වෙලා තියෙනවා එකසිය විස්සෙන් එක දක්වා. ඔබ දන්නවා තරුණ වෛද්‍යවරයෙක් හැටියට වෛද්‍යවරුන්ට කොයි වගේ පඩියක්ද ලැබෙන්නේ කියන එක ගරු සෞඛ්‍ය ඇමතිතුමා.
உங்களுக்கு தெரியும், இளம் வைத்தியர் என்ற வகையில் வைத்தியர்களுக்கு எந்த வகையான சம்பளம் கிடைப்பது என்பது நீங்கள் அறிவீர்கள் சுகாதார அமைச்சர் அவர்களே.
ඒ වගේම අපිට මතකයි කෙහෙලිය රමුක්වැල්ල හිටපු සෞඛ්‍ය ඇමතිවරයා කාලේ වෛද්‍යවරුන්ගේ විශ්‍රාම කාල සීමාව හැටේ ඉඳන් පනස් පහ දක්වා අඩු කරපුවාම දැවැන්ත බ්‍රේන් ඩ්‍රේන් එකක් වුණා.
அதே நேரத்தில் கெஹலிய ரம்புக்வெல்ல முன்னாள் சுகாதார அமைச்சர் அவருடைய காலப்பகுதியில் வைத்தியர்களின் ஓய்வு காலப்பகுதி அறுபதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்தாக குறைத்த போது பாரிய ஒரு இடைவெளி ஏற்பட்டது.
වෛද්‍යවරු දෙදහකට ආසන්න ප්‍රමාණයක් රට අතහැරලා ගියා. එතකොට මේ පර්මිට් එක වෛද්‍යවරුන්ට ලැබෙන්නේ නැහැ. ලක්ෂ තිහක වගේ ඉතාමත් අඩු මුදලක් තමයි මේ පර්මිට් එකට යන්නේ.
சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறினார்கள். ஏனென்ற பெர்மிட் வைத்தியர்கள் கிடைப்பதில்லை.
මාසෙකට රුපියල් හැටදහක වගේ ප්‍රමාණයක් එයාට අහිමි වෙනවා.
முப்பது லட்சம் என்ற ஒரு குறைந்த ஒரு பெர்மிட் தான் அவர்களுக்கு கிடைக்கின்றது.
එයාට ප්‍රමාණ ගාස්තුවක් එහෙම නැත්නම් රියදුරු ක්‍රමයක් ලැබෙන්නේ නැහැ.
மாதாந்தம் சுமார் அறுபதாயிரம் என்ற அளவில் தான் அவர்கள் அவர்கள் இழக்கின்றார்கள்.
ඉතින් මේ සමස්ත වෛද්‍යවරු වෙනුවෙන්ම Honorable Deputy Speaker, I'm talking on behalf of all the uh, doctors in this country.
அவர்களுக்கான சாரதி ஒருவர் அவருக்கு இல்லை. என இப்படி ஒட்டுமொத்த வைத்தியர்கள் சார்பாக கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே,
I think we have to safeguard them. මේ ගරු සෞඛ්‍ය ඇමතිතුමා ඔබතුමාගේ කාලේ නම් අපිට
Uh, doctors in this country.
நாட்டின் எல்லா வைத்தியர்கள் சார்பாகவும் நான் பேசுகிறேன்.
බාල ඖෂධ ගැන අහන්න ලැබෙන්නේ නැහැ.
நான் நினைக்கிறேன் அவர்களை பாதுகாக்க வேண்டும்.
මම තමයි ගරු අපේ විපක්ෂ
ඔබතුමා
கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே, உங்களுடைய காலப்பகுதியில் தரமற்ற மருந்துகளை பற்றி நாங்கள் கேட்கவில்லை, கேள்விப்படுவதும் இல்லை.
නායකතුමාගේ අනුදැනුම් මත කෙහෙලිය රඹුක්වැල්ල හිටපු සෞඛ්‍ය ඇමතිවරයා බාල ඖෂධ ගේනකොට මේ රටේ විශ්වාස භංග යෝජනාවකුත් ගෙනාවා.
கேலிய ரமுக்கல்ல முன்னாள் சுகாதார அமைச்சர் அவர்கள் தரமற்ற மருந்துகளை கொண்டு வந்தமை தொடர்பில் ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையும் நாங்கள் தான் கொண்டு வந்தோம்.
ඉතින් ඒ නිසා මම ඉල්ලීමක් කරනවා විශේෂයෙන්ම මේ වෛද්‍යවරුන්ගේ වේතනය පිළිබඳව අවධානය යොමු කරන්න කියලා බෙහෙවින්.
Yes, yes, Honorable, make it brief.
எனவே நான் உங்களுடைய ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றேன்.
Yeah.
விசேடமாக இந்த வைத்தியர்கள் சம்பளம் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு நான் வேண்டுகின்றேன்.
Make your point of order brief.
This is regarding the speech that uh, there was a issue um, that he has raised uh, in his
கௌரவ உறுப்பினர்கள் சுருக்கமாக கூறலாம்.
அவர் ஒரு இந்த சபையிலே ஒரு விஷயத்தை எழுப்பியிருந்தார்.
speech uh, regarding the uh, hundred million allocation for the library.
நூற்று million allocation, நூறு million allocation, நூறு.
Let me speak for thirty seconds. Uh, first of all, we thank for the government for uh, allocating that money.
நான் அதை பற்றி முப்பது நிமிஷங்கள் பேசுவேன்.
And second thing is, uh, he has asked that uh, we have never apologized for bombing the Dalada Maligawa.
அரசாங்கத்துக்கு நான் நன்றி கூறுகிறேன் அந்த பணத்தை ஒதுக்கியதாக. இரண்டாவதாக, நாங்கள் எப்பொழுதும் Dalada மாளிகாவை கொண்டு விஷயத்துக்கு நாங்கள் கொண்டு விஷயத்துக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் அந்த எனக்கு ஏழு வயதாக தந்திருந்தது.
Unfortunately, at that time I was seven years old. And now on behalf of the Northern Province people, if that is made by the L T T and if they are representing us, uh, we sincerely apologize for the wrongdoing of uh, Dalada Maligawa bombing if that they have done it.
அது எல்டிடியினால் செய்யப்பட்டிருந்தால், அவர்கள் எங்களை பிரதிநிதித்துவம் படுத்துவதாக இருந்தால் நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம். இந்த பிழை செய்ததற்காக தலதா மாளிகாவை கொண்டு அவர்கள் அதை செய்திருந்தால் துரதிருஷ்டவசமாக நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து நாங்கள்
Unfortunately, uh, we uh, since nineteen eighty-three, we are facing a, a systemized discrimination in this country, and that is the only reason that the Tamil people have forced to take uh, uh, arms in the hand.
இந்த நாட்டிலே ஒழுங்குமயப்படுத்தப்பட்ட பாரபட்சத்தை நாங்கள் எதிர்கொண்டு வருகின்றோம். Tamil மக்கள் ஆயுதங்களை கையில் இருக்க வேண்டியதாக நிர்பந்திக்கப்பட்டார்கள்.
But unfortunately, at this moment, we don't want to talk about the past. We want to move forward.
நாங்கள் இறந்த காலத்தை பற்றி பேச விரும்பவில்லை.
So therefore, we would like to ask the, um, uh, the, uh, the uh, government and the opposite uh, parties to stop talking these ethnic issues and let's move forward as a one country.
நாங்கள் முன்னோக்கி நகர விரும்புகின்றோம். ஆகவே நாங்கள் அரசாங்கத்தையும் எதிர்த்தரப்பு கட்சிகளையும் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த இன பிரச்சனைகளை பற்றி பேசாதீர்கள், முன்னுக்கு ஒரு நாடாக செல்ல பாருங்கள்.
So this is a biggest uh, request from the Northern Province.
இது ஒரு இது வட மாகாணங்களிடமிருந்து ஒரு கொள்கை.
We have faced a lot of consequences. Thank you.
நாங்கள் பல பின்விளைவுகளை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். நன்றி.
Honorable, uh,
Honorable um,
Yes. Yes, please.
Yes, Honorable Kabir Hashim.
Yes, Honorable Kabir Hashim.
Yeah, yeah. Uh, uh, Honorable member, I am not sure whether you are apologizing on
Honorable member, I am not sure whether you are
அவர்களே, நீங்கள் நீங்கள் JVP சார்பாக நீங்கள் சார்பாக நீங்கள்
behalf of the J V P or on behalf of the Tamil people.
Yes, Honorable Member.
மன்னிப்பு கேட்கிறீர்களா அல்லது தமிழ் மக்கள் சார்பாக மன்னிப்பு கேட்கிறீர்களா? ஜேவிபி சார்பாக மன்னிப்பு கேட்கிறீர்களா அல்லது தமிழ் மன்னிப்பு சார்பாக?
Yeah, Honorable Speaker, uh, I, unfortunately, uh, I have uh, uh, listened this as the bombing of uh, Dalada Maligawa by L T T in uh, that time.
கௌரவ சபை அவர்களே, துரதிருஷ்டவசமாக ion நான் இதை கேட்டுக்கின்றேன். தலதா மாளிகை கூண்டு எல்டிடியினால் அந்த நேரம் செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டது.
So uh, I am apologizing on behalf of Northern Province people.
நான் up நான் வடமாகாண மக்கள் சார்பாகத்தான்
Those L T T cadres, fifty-five thousand people come from the Northern
Okay. Okay.
ஐம்பத்தையாயிரம்
Okay, Honorable Kabir
Province, not
எல்டிடியில்
Hashim.
from the T T.
ஐம்பத்தையாயிரம் மாணவர்கள் வட பகுதியைச் சேர்ந்தவர்கள்.
Uh, thank you. I really, really on respect that you have apologized.
நீங்கள் மன்னிப்பு கட்டை கேட்டதை நான் நான் இருக்கிறேன்.
That is why I asked the J V P also to apologize because they also bombed the Dalada Maligawa.
நீங்கள் ஜேவிபியும் தலதா மாளிகை தலதா மாளிகையை கொண்டு வைத்தார்களே, அவர்களும் அதைத்தான் அதை அந்த விதமான
So they haven't apologized yet. That is the apology I am expecting from them, not the
Honorable Chief Opposition, uh, Chief Government Whip, Nalinda Jayasinghe.
மன்னிப்பைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் அவர்களிடமிருந்து.
ගරු නියෝජ්‍ය ප්‍රතිපක්ෂ මම උත්තර දෙන්නේ මේ රවි ජයවර්ධන මන්ත්‍රීතුමා ආ ප්‍රශ්නෙට.
ரவி ஜெயவர்தன் அவர்கள் முன்வைத்த அந்த வினாவிற்கு நன்றி. அந்த விடயத்தை சுட்டிக்காட்டியமை தொடர்பில் இந்த நாட்டின் சுகாதாரத்துறையை பேணிச் செல்வதற்கு வைத்தியர்கள் தொடக்கம் சுகாதார உதவியாளர்கள் வரையிலான அந்த அவர்கள் ஆற்றுகின்ற பணிகள் தொடர்பில் நாங்கள் பாராட்டுகின்றோம், அதனை நாங்கள் மதிக்கின்றோம்.
බොහොම ස්තුතියි ඒක මතු කිරීම සම්බන්ධයෙන්. මේ රටේ සෞඛ්‍ය සේවාව පවත්වාගෙන යාමේදී වෛද්‍යවරුන්ගේ සිට සෞඛ්‍ය සහායකයන් දක්වා කරන සේවාව පිළිබඳ අපිට විශාල ඇගයීමක් සහ ගරුත්වයක් තියෙනවා.
அவர்கள் தமக்கு இருக்கின்ற நூத்தி இருபது நிமிட நூத்தி இருபது நிமிட மணித்தியால அந்த ஓட்டி நேரத்தை அர்ப்பணித்து தான் இந்த பணிகளை செய்கின்றார்கள் என்பதை நீங்களும் அறிவீர்கள்.
ඒ අය ඇත්තටම තමන්ට තියෙන ඕටී පැය එකසිය විස්සටත් වඩා වැඩ කරමින් තමයි, එක්ස්ට්‍රා ඩියුටි එකසිය විස්සට වඩා වැඩ කරමින් තමයි මේ සේවාව පවත්වාගෙන යන්නේ කියන එක ඔබතුමාත් දන්නවා.
எனவேதான் இந்த வரவு செலவு திட்டத்தில் அந்த வைத்தியர்கள் உட்பட அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம்.
ඒ නිසා තමයි මෙවර අයවැයේදී අපි ඒ වෛද්‍යවරු ඇතුළු රාජ්‍ය සේවකයන්ගේ මූලික වැටුප වැඩි කරන්න කටයුතු කරලා තියෙන්නේ.
எனவே தங்களுக்கு நான் கூற விரும்புவது, சுகாதார அமைச்சர் எந்த ஒருவரும் குழப்பம் அடைய வேண்டியதில்லை.
ඒ නිසා මම ඔබතුමාට කියන්න කැමති කිසිම විශේෂ සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ කිසිම කෙනෙක් කලබල වෙන්න ඕනේ නෑ.
சிறிய ஒரு குழுக்கள் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சித்தாலும் அதில் நாங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டியதில்லை.
යම් කුඩා කණ්ඩායමක් කලබල ඇති කරන්න ගත්තට ඒකට අහු වෙන්න ඕනේ නෑ.
சகல தரப்பினரது சம்பளங்கள் அதிகரிக்கப்படும்.
මේ හැම දෙනාගේම වැටුප් ඉහළ යනවා.
அதிகரிக்கப்பட்ட அடிப்படை சம்பளத்தை நாங்கள் மூன்று கட்டத்தில் வழங்கிய போதிலும் அந்த ஒட்டுமொத்த அடிப்படை சம்பளத்திற்குரிய மேலதிக கொடுப்பனவுதான் அங்கு அந்த மேலதிகமாக அங்கு வழங்கப்படும்.
වැඩි කරපු මූලික වැටුප අපි කොටස් තුනකින් ලබා දුන්නට ඒ මුළු සමස්ත මූලික වැටුපට අදාළව තමයි එක්ස්ට්‍රා ඩියුටි එක පී එච් එක වැඩි වෙන්නේ.
எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் எடுக்கிற சம்பளத்தை விட ஏப்ரல் மாதத்தில் சம்பளம் அதிகரிக்கும்.
ඒ නිසා ඒ එකතුව දෙදහස් විසිපහේ මාර්තු මාසේ ගන්න පඩියට වඩා අප්‍රේල් මාස සැලරි වෙනසක් වෙනවා.
உதாரணமாக கூறுவதாக இருந்தால், வதிவிட பயிற்சியை பெற்றுக்கொண்ட ஒரு வைத்தியருக்கு ஒரு வைத்தியருக்கு ஏப்ரல் மாதத்தில் ஒட்டுமொத்த சம்பளமாக இருபத்தாயிரத்தை விட அதிகமான ஒரு சம்பளம் இருபத்தாயிரத்தார் இருபத்தி ஆறாயிரம் ரூபாவால் அதிகரிக்க இருக்கின்றது.
උදාහරණයක් හැටියට කිව්වොත් එහෙම සීමාවාසික පුහුණුව අවසන් කරලා රාජ්‍ය සේවයට පිවිසෙන වෛද්‍යවරයෙකුට ප්‍රිලිමිනරි ට්‍රේන් මෙඩිකල් ඔෆිසර් කෙනෙකුට අප්‍රේල් මාසෙදී සමස්ත වැටුප රුපියල් විසිහයදාහට වඩා වැඩියෙන් ලැබෙනවා.
எனவே தொடர்பான விளக்கமான ஒரு விடயத்தை சுகாதார மற்றும் பொது ஊடக அமைச்சர் அது தொடர்பில் அந்த விடயங்களை தெளிவுபடுத்துவார்.
වැටුප විසිහයදාහට වඩා වැඩියෙන් ලැබෙනවා. ඒ නිසා කවුරුත් ඒකට කලබල වෙන්න එපා. මේ පිළිබඳව සවිස්තරව සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය නියෝජ්‍ය ඇමතිතුමා තමන් කතාවේදී කරුණු ඉදිරිපත් කරයි.